Hello everyone, welcome to Sheiba's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அடிக்கிற வெயிலில் இந்த மாதிரி ரெசிபியோடு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்மளை மாதிரி ஆளுங்க நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கூட இருந்துருவோம். ஆனால் சண்டே அதுவுமா நான்வெஜ் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அதுக்காக தான் இந்த ரெசிபி இன்றைக்கி. இதுவும் இல்லாமல் என் பையனுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி இந்த நண்டு மசால். நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா பெரிய வாணல் வச்சுக்கோங்க. நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி எல்லா மசாலாவும் நான் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோவாகவும் ஷேர் பண்ணுறேன். 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ தான் நம்மளோட இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டுட்டு இந்த ஆயிலில் வந்து வெங்காயத்தை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு குக் ஆனதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்கள்கிட்ட அம்மி இருந்ததுன்னா இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா நச்சு நல்லா அம்மியில் அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நம்மளுக்கு நல்ல வாசனை கமகமன்னு இருக்கும். ப்ளஸ் மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம். அதுக்கப்புறம் 4 தக்காளியை வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கோங்க. ஆயில் இந்த ஸ்ப்ரெட் ஆகி வர அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இது வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்கின தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா காரம் அதில் அதிகமாக இருக்கும். அது வந்து காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு சேர்த்தா கூட போதுமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவுமே வீட்டில் அரைச்சது தான். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் குக் ஆகிறதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவு நம்மளுக்கு குக் ஆகி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் முன்னாடியே கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஆயிலெலாம் இந்த அளவு ஸ்ப்ரெட் ஆகி வந்ததுக்கப்புறம் நண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளூ நண்டு. ப்ளூ நண்டு வந்து இப்போ மீன் தடைப்பிடி காலம்னு சொல்லிட்டு காஸ்ட்டாக தான் அதிகமாக தான் இருந்தது. போன வாரம் வரையுமே 600க்கு மேலே இருந்தது. இப்போ கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாயிருக்கு. 400க்கு தான் சேல் ஆகிட்டுருக்கு. ப்ளூ நண்டுலேயே ஆண் நண்டு பெண் நண்டுன்னு 2 விதமாக சொல்கிறாங்க. போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக் பண்ணுற வரையுமே நண்டை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. குக் பண்ண அந்த டைமில் மட்டும் எடுத்துகிட்டு வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். போட்டு எல்லா பக்கட்டும் நல்லா மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவு நம்மளுக்கு எல்லா மசாலா கோட்டானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு புரியும் ஏன் இவ்வளோ பெரிய வானல் வச்சு நான் குக் பண்ணுறேன்னு. நண்டை சமைக்கிறத விட அதை கிண்டுறது தாங்க ரொம்ப கஷ்டம். நீங்களாம் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நல்லா நம்மளுக்கு குக் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து மூடி போட்டு நல்லா கொதி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு குக் ஆகி ஆயிலெலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வர மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவாக அரைச்சி ஊற்றும் போது ரொம்ப தட தடன்னு இருக்கும். பட் தேங்காய் பாலை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நம்மளை என்ரிச் பண்ணி கொடுக்கும். இப்போ போட்டுட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா கொதிய வச்சுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. And again important ingredient pepper. மிளகும் சீரகமும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். காரம் நீங்கள் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஆட் பண்ணும்போது இந்த பெப்பரோட ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி கொதிய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட நண்டு மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்குனோம்னா கம கமன்னு வாசனையான நண்டு மசால் தயார்.
Thank you, thanks for வாட்சிங். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.